அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. அற்புதமான தெய்வ மந்திரமாம் திருப்புகழினுடைய விளக்க உரையை எல்லாமல்ல அருணகிரிநாத பெருமானுடைய அருளாலும் நம்மையெல்லாம் வாழ வைக்கக்கூடிய செந்தூர் பெருமானுடைய பெரும் கருணையினாலும் ஒவ்வொரு திருப்புகழாக நம்ம கேட்டு ரசித்து பாராயணம் பண்ணி வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒரு நகர்வை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த நகர்வு வாழ்க்கையில் அடுத்த கட்டம்ங்கிறது இந்த பொருளியல் சார்ந்த உலகத்தில் ஒருத்தன் வந்து பெரிய பதவிக்கு போகிறதோ, இல்லை நிறையா சம்பாதிக்கிறதோ, இல்லை நிறையா சொத்து சேர்க்கிறதோ எல்லாம் முன்னெடுப்பு கிடையாது. அது எல்லாமே வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே ஆமாம் அங்கே போய் என்ன பண்ணுறது அப்படி ஒரு கேள்வி வரும். உதாரணத்துக்கு நீங்கள் வீடு வாங்குறீங்க, கார் வாங்குறீங்க, எல்லா இடத்துக்கும் போனதுக்கப்புறம் அங்கே போய் என்ன பண்ணுது, அது உங்களுக்கு மனநிறைவை தந்ததா அப்படின்னு கேட்டால் இல்லை. அப்படின்னா முன்னகர்வது ஒரு வாழ்க்கையில் முன்னாடி போயிருக்கோம், ஒரு முன்னாடி ஒரு கட்டத்துக்கு நகர்ந்திருக்கோம்னா எதை வச்சு சொல்றது அப்படின்னா, என்னைக்கு நம்மளை மறந்து இந்த உலகத்தில் இருக்க எல்லா விஷயத்தையும் மறந்து, ஏன் இன்னமும் சொல்ல போனா இந்த உடலையே மறந்து உயிரையும் மறந்து இந்த பிரபஞ்ச இயக்கமா இருக்கக்கூடிய இறைவனோடு இறைவனாக என்னைக்கு கலந்தோமோ அந்த ஒரு நிமிஷம்தான் முன்னகர்வுன்னு நம்மளுடைய பக்தி சொல்லுது. அப்படி நம்மளை இறைவனோட கலக்குவதற்கு நம்மளுடைய மார்க்கம் நிறைய வழி கொடுத்துருக்கு. அதுல மிகச்சிறந்த மார்க்கமா சொல்றதுதான் பக்தி மார்க்கம்னு சொல்றது. பக்தியில மொத்தம் 4 விஷயம் இருக்குங்க. சரியை, கிரியை, யோகம், ஞானம். பயந்துடக்கூடாது, என்னங்க வாட்டுக்கு என்னத்தனத்தையோ சொல்லிட்டு போறாரு. ஏன்னா இன்னைக்கு ஸ்டாண்டப் காமெடி நிறையா பண்ணா தான் வியூஸ் அதிகமாக போகுதுன்னு பக்தி சொற்பொழிவுலேயே காமெடி மட்டும்தான் இருக்கு, உண்மையை சொல்ல மாட்டுறாங்க. அப்படின்னா என்னன்னா சரியை, கிரியை, யோகம், ஞானம்னா என்னன்னா, ஞானம்ங்கிறது இறுதி நிலை, அதுதான் அல்டிமேட், அதுக்கு மேலே இடமே கிடையாது, இறைவனோட இறைவனாக கலந்துறது. அப்போ சரியைன்னா என்னன்னா ஏதாவது ஒரு ஆசைக்காக பூஜை பண்றது. கிரியைன்னா என்னன்னா சுவாமிக்காகவே பூஜை பண்றது. இது ரெண்டும் நடந்ததுக்கு அப்புறம் யோகம். யோகம்னா பொருந்துவது, இறைவனோட இறைவனாக பொருந்துவது. என்னைக்கு இறைவனோட இறைவனாக பொருந்துறமோ அன்னைக்கே ஞானம் வந்துடும். இதுதான் பக்தியில சொல்லக்கூடிய 4 விஷயம். சரி, பக்தினா என்ன அப்படின்னா ரொம்ப சுலபமா ஒரு விஷயம். பக்தினா என்னன்னா இறைவனுக்காக இறைவனிடத்திலே வேண்டுவது. இறைவனுக்காக இறைவன்கிட்டயே போய் நீதான் எனக்கு வேணும்னு யாரு கேட்குறாங்களோ அந்த விஷயத்துக்கு பேர் தான் உண்மையான பக்தி. அப்ப நான் இத்தனை நாள் வந்து நான் என்னுடைய குழந்தைக்காக வேண்டுனே, எனக்காக வேண்டுனே, என்னுடைய கணவருக்காக இது எல்லாமே என்னன்னா ஒரு ஓப்பனாக சொல்லணும்னா வியாபார பக்தின்னு அர்த்தம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது நடக்கலை அப்படின்னா சாமி மேலே கோவம் வரும். ஆமாம், இவ்வளோ கும்பிட்டேன், இவ்வளோ படித்தேன், இவ்வளோ நிறையா பேர் என்கிட்ட சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, நானும் முருக பக்தன் தான், 48 நாள் படித்தேன், எனக்கு ஒன்றுமே நடக்கலை. நானும் இதுதான் படித்தேன், நானும் அதுதான் படித்தேன், ஆனால் நடக்கலை. நடக்கணும் நடக்கணும்னு எதை பண்ணாலுமே அது இந்த உலகத்தில் சார்ந்த ஒரு சாதாரண விஷயத்தோட போகுமே தவிர பக்தியில போய் சேருமான்னு கேட்டால் அது கேள்விக்குறிதான். அப்போ முருகனுடைய அருள் வேணுங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் திருப்புகழ்ங்கிறது இறைவனால் கொடுக்கப்பட்டது. அப்படி அற்புதமான இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வேக வேகமாக நம்ம ஓடிக்கிட்டு இருக்க காலகட்டத்தில் மிகப்பெரிய திருப்புகழோ இல்லை 40 வரி 50 வரி இல்லை 10-15 வரி திருப்புகழ் நம்மளுக்கு படிக்கிறதுக்கு நேரம் இருக்காதுன்னு அருணகிரிநாதர் தெரிஞ்சே சுவாமி நம்மளுக்காக ரொம்ப சின்ன சின்ன திருப்புகழ் கொடுத்திருக்கிறார். அப்படி நான் முன்னாடி சொன்னேனே, முருகனுக்காகத்தான் திருப்புகழ், திருப்புகழ் முருகனுக்காகங்கிற மாதிரி, இந்த வாழ்க்கை முருகனுக்காகங்கிற மாதிரி, இந்த வாழ்க்கையினுடைய உண்மையான நோக்கம் ஒன்று இருக்கும்னு சொன்னா அது முருகனுடைய அருளை பெறுவது ஒன்றுதான்னு சொல்லக்கூடிய அற்புதமான திருப்புகழ். அதுல முதல் வரி என்னன்னா, பக்தியால் யானுனை பலகாலம் பற்றியே மா திருப்புகழ் பாடிங்கிறார். இந்த திருப்புகழ் எங்க சுவாமி பாடுறார் அப்படின்னா, ரத்னகிரின்னு சொல்லக்கூடிய திருச்சியில இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மலைக்கோவில் தான் ரத்னகிரி முருகப்பெருமான். அங்க சுவாமி இந்த திருப்புகழை பாடுறார். அதுல சொல்றார், பக்தியால் யானுனை பலகாலம்னு சொல்றார். பக்தியால் யானுனை பலகாலம் பற்றியே மா திருப்புகழ் பாடிங்கிறார். இதுல ஒரு விஷயம் புரியணும். அருணகிரிநாதர் தான் திருப்புகழ் எழுதினார். அவர் எழுதி எதுக்கு அவரே பாடுறார் அப்படின்னா, இதுல ஒரு உண்மை புரியுது. அருணகிரிநாதர் மூலமாக முருகப்பெருமான் திருப்புகழை கொடுத்தாரை ஒழிய அருணகிரிநாதர் யோசிச்சு எழுதல. அப்போ தெளிவா புரிஞ்சுக்கணும், திருப்புகழ்ங்கிறது முழுக்க முழுக்க முருகப்பெருமானால் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட மகா மந்திரம். அதை அருணகிரிநாதரும் பாடுறார். எதுக்கு பாடுறார்? பக்தியால் யான் உன்னை பலகாலம் பற்றியே மா திருப்புகழ் பாடிங்கிறார். அதுக்கடுத்து சொல்றார், எதுக்கு பாடினாரா? முக்தனா மாறனை பெருவாழ்வின் முக்தியே சேர்வதற்கு அருள்வாயே. முக்தன் அப்படின்னு சொன்னா ஜீவன் முக்தி. அதாவது இறந்ததுக்கு அப்புறம் சுவாமிகிட்ட போறோம், சுவாமிகிட்ட போலங்கிற ரெண்டாவது விஷயம். இந்த உயிரும் உடம்பும் அப்படி சேர்ந்து இருக்கும் போதே, நடமாடும் போதே இந்த உலகத்துல இருக்க எல்லா விஷயத்தையும் அப்படி போற போக்குல கழட்டி விட்டுட்டு சுவாமியை நேருக்கு நேர் பார்த்து அவரோடு ஒன்றாக கலந்து இப்படி உட்கார்ந்த இடத்துல அபிராமி பட்டர் சொல்றார், அபிராமி எங்க நினைச்சாலும் அபிராமி வருவான்னு சொல்லி சுவாமிக்கு அபிராமி பட்டருக்கு அபிராமி ஆணை கொடுத்துட்டாங்க. காசியில உட்கார்ந்து இருக்கிறார் அபிராமி பட்டர். காசியில உட்கார்ந்து பூஜை பண்றார். இவருக்கு ஒரு சந்தேகம், அபிராமி அந்தாதி பாடினா அபிராமி வருவான்னு சொன்னாலே வருவாளா மாட்டாளான்னு ஒரு சந்தேகம் உள்ள வந்துருது. உடனே அபிராமி பட்டர் என்ன பண்றார், அபிராமி அந்தாதியை பாடுறார். அவர் தான் அதை இயற்றுனது, அவரே பாடுறார். சடார்னு அம்பாள் முன்னாடி வந்து நிக்கிறா, எதற்கு கூப்பிட்ட அப்படின்னு. அப்ப அவர் சொல்றார் அபிராமி பட்டர், இல்ல நீ சொன்னியே வருவியான்னு ஒரு சந்தேகம் அப்படின்னு உடனே அபிராமி வந்து நின்ன இடம் இன்னைக்கும் காசிக்கு போனா அபிராமி பட்டர் அந்த பூஜை பண்ண இடமெல்லாம் பார்க்க முடியும். ரெண்டாவது மார்க்கண்டேயருக்கு அதே வரத்தை கொடுத்திருக்கிறார், 64 நாயன்மாருக்கு அதே வரத்தை கொடுத்திருக்கிறார், அருணகிரிநாதருக்கு அதே வரத்தை கொடுத்திருக்கிறார். அதுக்கு பேரு தான் ஜீவன் முக்தின்னு பேரு. அப்ப அருணகிரிநாதர் சொல்றார், நம்மள மாதிரி இருக்கக்கூடிய எளிய மக்கள்லாம் சாமியை பார்க்க முடியும்னு கேட்டா நிச்சயமா பார்க்க முடியும். அதைத்தான் சொல்றார், முக்தனா மாறனை பெருவாழ்வின்கிறார். இந்த மிகப்பெரிய வாழ்க்கையில ஜீவன் முக்தியோட வாழக்கூடிய தகுதியை பெறக்கூடிய முக்தியை எனக்கு தர வேண்டும்னு சொல்லி ரெண்டு வரியை சொல்றார். அடுத்த பகுதியில அருணகிரிநாத சுவாமி ஒரு பக்தி விதத்தை சொல்றார். பக்தியில பல விதம் இருக்கு. இறைவனை தாயாக நினைத்து வழிபடுவது, அதே மாதிரி தந்தையாக நினைத்து வழிபடுவது, அதே மாதிரி நம்மளுடைய தலைவனாக நினைத்து வழிபடுவது, இன்னொன்னு நண்பனாக நினைத்து வழிபடுவது. நண்பர்னு சொன்னா என்னன்னா, நம்ம எங்க போய் சேர்றோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கும். இன்னைக்கு நிறைய காலேஜில் பசங்க வந்து 12th முடிச்சு காலேஜில் போகிற வரைக்கும் அப்ராணியாக இருப்பான். 2 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதி விட மோசமாக மாறிடுவான். எப்படின்னா அவன் கூட சேர்ற சேர்க்கை அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்ம எங்கே போய் சேர்றோமோ நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரியே மாறுவோம். நல்ல சேர்க்கைனா அதனால தான் அபிராமி பட்டர் சொல்றார், அடியாரோடு கூட்டு கண்டாய்ங்கிறார். மணிவாசகர் சொல்றார், உன் அடியார் நடுவுள் இருக்குங்கிறார். அப்போ அடியார்னு சொன்னா நல்ல நண்பர்களை, இறைவனை மட்டுமே முழுமூச்சாக நினைக்கக்கூடிய நல்ல அடியார் பெருமக்களை மட்டுமே நினைக்கக்கூடிய அந்த அற்புதமான கூட்டத்துக்குள்ள முருகன் கொண்டு போய் சேர்ப்பாராம். அது மட்டும் இல்ல, அவரே நண்பரா மாறுவாராம். அதை சொல்றார், உத்தமா தான சத்குண நேயாங்கிறார். அப்படின்னா என்னன்னா, நல்ல எண்ணங்களை உடைய பக்தர்களுக்கு நண்பனாக இருப்பவனேங்கிறார். முருகன் நம்மளுக்கு அம்மா மட்டும் இல்ல, அப்பா மட்டும் இல்ல, நண்பனாகவும் இருப்பாராம். ஏன் நண்பனா இருப்பாராம்? அப்பாவுக்கு ஒரு எல்லை இருக்கு, அம்மாவுக்கு ஒரு எல்லை இருக்கு, ஏன் கணவன் மனைவிக்கு கூடி ஒரு எல்லை இருக்கு. ஆனா உரிமை எடுத்து நம்ம கிட்ட இப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இடத்துல இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு IAS ஆபீசரே இருக்கார் அப்படின்னா எல்லாம் ஊரே பார்த்து அவரை பயப்பட்டாலும் ஃப்ரெண்டு வாடா போடான்னு தான் பேசுவான். ஆனா அது அவருக்கு சந்தோஷமா இருக்கும். அப்ப நண்பருக்குன்னு இந்த இடத்துல நம்ம உறவு முறையில ஒரு தனி ஒரு மதிப்பும் தனி ஒரு விதமான இணக்கம் இருக்கு, ஒரு விதமான உரிமை இருக்கு. அந்த உரிமையை முருகன் எடுத்துக்கிட்டு நம்ம கிட்ட நண்பனாக இருப்பார்னு சொல்றார். அதுக்கு அடுத்து சொல்றார், உத்தமாதான சத்குண நேயா ஒப்பிலா மாமணி கிரி வாசாங்கிறார். மாமணி கிரிவாசான்னு என்னன்னா வேற எந்த மலையோடும் ஒப்பிட முடியாத அளப்பரிய தெய்வீக காந்த சக்தியை உடைய ரத்தனகிரியில் வாழ்பவனேங்கிறார். அடுத்து சொல்றார், வித்தகா ஞான சக்தினி பாதா வெற்றிவேல் ஆயுத பெருமாளேங்கிறார். வித்தகான்னு சொன்னா எல்லா வித்தைகளுக்கும் அதிபதியாக இருக்கவனே. அதுக்கடுத்து சொல்றார் சக்தினி பாதம்ங்கிறார். அது என்ன சக்தினி பாதம்னா அற்புதமான பிரயோகம். சக்தினி பாதம்னு என்னன்னா, இந்த உயிரோட ஒட்டி இருக்கக்கூடிய ஆணவாதி கண்ம மாயங்களை எல்லாம் பூஜை பண்ணி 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 ஒரு கட்டத்துக்கு மேல இந்த ஆத்மானால இந்த சாதாரண உலகத்துல உட்கார்ந்து தவிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. இந்த உடம்பு போதும் போதும்னு முடிச்சிரும், இதுக்கு மேல எனக்கு பிறவி வேண்டாம், திருப்பி சுவாமிகிட்ட போய் சேரணும்னு ஆத்மாக்கு வந்து அந்த இறைவனோடு கலப்பதற்குண்டான தாகம் எடுக்குமா. அப்படி அந்த தாகம் எடுக்கும்போது அதை நிறைவு செய்வதற்கு சுவாமி வந்து ஒரு விஷயத்தை பயன்படுத்துறார். அது என்னன்னா சக்தினி பாதம்னு அர்த்தம். அப்படின்னா என்னன்னா முத்திரையிடுவது, பதிப்பதுன்னு அர்த்தம். பதிக்கிறதுனா என்ன? சுவாமியினுடைய ஞானத்தை முழுசா அந்த ஆத்மாக்குள்ள பாய்ச்சி வேற எந்த கர்ம வினையும் அந்த ஆத்மா கூட ஒட்டாம, அந்த பிறவியில் இருக்க கர்ம வினையும் அதுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம, சிம்பிளா சொல்லணும்னா ஒரு கவர் போடுற மாதிரி அந்த ஆத்மாவுக்கு சக்தினி பாதம்ங்கிற கவர் போட்டு சுவாமி கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்குவாராம். அதை எப்படி பண்றாராம்? வெற்றிவேல் ஆயுத பெருமாளேங்கிறார். வேலுங்கிறது ஞானம். அந்த ஞானத்தை தந்து சுவாமி சக்தி நிபாதம்னு சொல்லக்கூடிய ஞான பாய்ச்சலை உண்டு பண்ணி முருகன் கூட சேர்த்துக்குவாரா. முருகனை கண் முன்னாடி கொண்டு வரக்கூடிய அற்புதமான எனக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமான அந்த திருப்புகழ். அதுவும் வாரியார் சுவாமிகள் இதை ரொம்ப உருக்கமான குரல்ல பாடுவார். அதை கேட்கும் போதே நம்மளுக்கு ஒரு உள்ளுக்குள்ள இதுவரைக்கும் சொல்ல உண்ணாத ஒரு ஏக்கம் உள்ளுக்குள்ள வரும். அது என்ன ஏக்கம்னா, சரி இவ்வளவு அழகா அருணகிரிநாதர் பாடியிருக்கார்ல, அதே மாதிரி என்னால் பாட முடியலையே, முருகனை பார்க்க முடியலையேங்கிற அந்த ஆத்ம தாகம் ஏற்படும். அற்புதமான அந்த திருப்புகழை தினமும் காலையில் பாடிட்டு வேற எந்த வேலையும் தொடங்கி பாருங்க. இந்த தாமரையில தண்ணி இருக்கிற மாதிரி வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனைகள், சந்தோஷங்கள், கவலைகள், துக்கங்கள்னு எது வந்தாலும் இந்த நம்மளுடைய இந்த பக்திங்கிற மிகப்பெரிய பாதைக்கு எதுவுமே தடையா இல்லாம முருகன் நம்மளை கைப்பிடித்து அவருடைய இருப்பிடத்திற்கு கூட்டி செல்வார். அற்புதமான திருப்புகழ். பக்தியால் யானுனை பலகாலும் பற்றியேமா திருப்புகழ் பாடி முக்தனா மாறனை பெருவாழ்வின் முக்தியே சேர்வதற்கு அருள்வாயே. உத்தமாதான சத்குண நேயா ஒப்பிலா மாமணி கிரிவாசா வித்தகா சக்தினி பாதா வெற்றிவேல் ஆயுத பெருமாளேன்னு அற்புதமான திருப்புகழ். இந்த அற்புதமான திருப்புகழை கீழே கொடுத்துட்றேன், மறக்காம பாடுங்க. முருகன் உங்களுக்கு நிச்சயமாக முக்தி பேற்றை தருவார். நன்றி.